بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் புனிதமான இந்த அதிகாலை பொழுதிலே அல்லாஹினுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கிற நம் யாவருக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 14வது வசனத்தை பார்த்தோம். இப்பொழுது 15வது வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே மக்கத்து காஃபிர்கள் இந்த குர்ஆனை குறித்தும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தும் ஏளனம் செய்தார்கள். அதிலும் குறிப்பாக மக்காவில் இருந்த 5 பேர்கள், வலீத் இப்னு முகீரா, ஆசிப்னு வாயில், அதே போன்று அஸ்வத் இப்னு அப்த யகூஸ், அஸ்வத் இப்னு இது போன்ற 5 பேர்கள், அஸ்வத் இப்னு அப்த யகூஸ், ஹாரித் இப்னு ஹல்லலா, இது போன்ற 5 பேர்கள் இந்த குர்ஆனை ஏளனம் செய்தார்கள். அவர்கள் சொன்ன செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே சொல்கிறான். ஒய்தா துத்துலா அலைஹிம் ஆயாத்துனா பையினாத்தின், நம்முடைய தெளிவான இந்த வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்டப்பட்டால், காலல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா, நம்முடைய சந்திப்பை ஆதரவு வைக்காதவர்கள், அதாவது மறுமையை நம்பாதவர்கள், மறுமையை ஈமான் கொள்ளாதவர்கள், மறுமை ஒன்று இருக்கிறது என்று அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சொல்கிறார்கள், இத்தி பி குர்ஆனின் கைரி ஹாதா, இது அல்லாத ஒரு குர்ஆனை நீங்கள் கொண்டு வாருங்கள், அல்லது அவ் பத்தில்ஹு, இந்த குர்ஆனை நீங்கள் மாற்றிவிடுங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது வேறு ஒரு குர்ஆனை கொண்டு வாருங்கள் என்று சொன்னால் இந்த குர்ஆனுடைய போங்கு இல்லாத இன்னொரு போங்கிலே, இன்னொரு நடைமுறையிலே ஒரு குர்ஆனை கொண்டு வாருங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த குர்ஆனையே சேஞ்ச் பண்ணிருங்க, இந்த குர்ஆனையே மாற்றிருங்க. ஏன்னா இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை மாற்றி இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய எச்சரிக்கைகளை வேறு விதமாக மாற்றிவிடுங்கள், ஹலாலை ஹராமாக்கி விடுங்கள், ஹராமை ஹலாலாக்கி விடுங்கள் என்றும், அது மாத்திரமல்ல இந்த குர்ஆனிலே எங்களுடைய தெய்வங்களை ஏசுவது, திட்டுவது, லாத்து, உஸ்ஸா, மனாத்து இது போன்ற தெய்வங்களை திட்டி ஏசி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கண்டிக்கிறான், இதையெல்லாம் மாற்றிவிடுங்கள். அதே போன்று மறுமை சம்பந்தப்பட்ட அந்த நினைவுகளை, மறுமை சம்பந்தப்பட்ட ஆயத்துக்களை எல்லாம் எடுத்துவிட்டு ஒரு புதிய குர்ஆனை கொண்டு வாருங்கள் என்று அந்த மக்கத்து காபீர்கள் சொன்னார்கள். அதைத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், ஈத்தி பி குர்ஆனின் கைரி ஹாதா, இது அல்லாத ஒரு குர்ஆனை கொண்டு வாருங்கள் அல்லது இதை மாற்றிவிடுங்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்க? குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், மா யகூனுலி அன் உபத்திலஹு மின் தில்கா நஃப்சி, என் புறத்திலிருந்து இதை மாற்றுவதற்கு நான் சக்தி பெற மாட்டேன், என்னால் மாற்ற முடியாது. ஏனென்றால் இன் அத்தபி இல்லா மா யூஹா இலைய, என்னின் பால் எது வஹி அறிவிக்கப்பட்டதோ அதைத்தான் நான் பின்பற்றுவேன், அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லுவேனே தவிர என் புறத்திலிருந்து நான் எதுவும் இந்த குர்ஆனை நாம் செய்ய முடியாது, குர்ஆனை மாற்ற முடியாது. இன்னி அஹாபின் அசைத்து ரப்பி அதாப யௌமின் அதீம், நிச்சயமாக நான் இவ்வாறு மாறு செய்தால், என் ரப்புக்கு மாறு செய்தால் அந்த மறுமையினுடைய தண்டனையை, அந்த மகத்தான் அந்த நாளினுடைய தண்டனையை நான் அஞ்சுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆமாம், குர்ஆன் என்பது அல்லாஹ்வே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்திலே பாதுகாத்து அந்த சஹாபாக்களுக்கு எடுத்து சொல்லி இன்று வரையிலும் இந்த குர்ஆனை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ ஒரு விஷயத்தை நம்ம பாடமாக்கணும், குர்ஆனை நம்ம சாதாரண ஆட்கள் பாடமாக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு முறை இருக்குது, கல்வி முறை இருக்குது. அலிப்பே படிக்கணும், அப்புறம் எஸ்என்ஓ இக்ரா ஓதணும், அப்புறம் ஒவ்வொரு இதாக ஓதி அதை கொஞ்சம் கொஞ்சமாக மனப்பாடம் பண்ணணும், அதை மனப்பாடம் பண்ணதை ஓதி காட்டணும். இப்படியெல்லாம் ஒரு முறையை நாம் வச்சிருக்கோமா இல்லையா? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குர்ஆனை மனனம் செய்வதற்கு எந்த முறையும் அவர்கள் கையாளவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வந்து அவர்களை கட்டி அணைக்கிறார்கள். அவர்களுக்கு அதுல உள்ள அவங்க உள்ளத்துல இருக்கக்குள்ள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்துக்கு பாஸ் ஆயிருது. இப்ப நாமெல்லாம் ஒரு பக்கம் மனப்பாடம் பண்ணுவோம் அல்லது ரெண்டு பக்கம் மனப்பாடம் பண்ணுவோம். திடீரென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு ஒரு ஜுசு அளவிற்கு, ஒரு ஜுசுனா 30-40 பக்கம் அளவிற்கு ஒரே நேரத்தில் பாஸ் ஆயிரும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சில நேரத்தில் வந்து அந்த குர்ஆனை வந்து நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் இறங்கிட்டு இருக்கும்போது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு இருக்கும்போது அவசரப்பட்டு ஓதுனாங்க, ஏன் மறந்து போயிடுவோமோ அப்படின்னு. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா லா துஹர்ரிக் பி லிசானக, நபி அவசரப்பட வேண்டாம், உங்க நாக்கை அசைக்க வேண்டாம். லி தஅஜல பி இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, அந்த குர்ஆனை ஒன்று கூட்டுற பொறுப்பு நீங்க எந்த முயற்சி எடுக்க தேவையில்லை, அது உங்களுக்கு என்ன செஞ்சிரும், வந்துடும். சப்பி இஸ்மல நம்ம ஓதுறோமா இல்லையா? சனுக்குரியூக்க பலா தன்சா, அதை நாம் உங்களுக்கு என்ன செய்வோம், ஓதி காட்டுவோம், நீங்க மறக்க மாட்டீங்க. அப்ப அந்த பொறுப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்துக்கொண்டான். எதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்த சொல்றான்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், இதை மாற்றுவதே இதெல்லாம் என்கிட்ட இல்லை, என்ன அதிகாரமே இல்லை. அந்த குர்ஆன் சம்பந்தப்பட்ட பாதுகாப்புற பொறுப்பை அல்லாஹ் வச்சிருக்கிறான். எனக்கு மனனம் செய்வது அது பற்றிய எந்த சிந்தனையும் எந்த கவலையும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உள்ளத்தில் வர வைத்து அதை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான். இன் அத்தபி இல்லாமா யூஹா இலைய, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு எதை வஹியாக அறிவித்திருக்கிறானோ அதைத்தான் நான் பின்பற்றுவேனே தவிர, நான் இந்த குர்ஆனை மாற்றினால், நீங்கள் சொல்வது போன்ற இதனுடைய சட்டங்களை மாற்றினால் நான் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய தண்டனைகளை நான் மாற்றிக்கொள்வேன், அதற்கு நான் அஞ்சுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்ததாக இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் அவங்களுக்கு பதில் சொல்ல சொன்னான். குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லவ் ஷா அல்லாஹு, அல்லாஹ் நாடியிருந்தால் மா தலவுத்துஹு, நான் இதை உங்களுக்கு ஓதி காட்டியிருக்க மாட்டேன். மா தலவுத்து அலைக்கும் ஒலா அதுராக்கும் பி, அதை உங்களுக்கு அவன் அறிவித்திருக்கவும் மாட்டான், நான் உங்களுக்கு இதை அறிவித்திருக்கவும் மாட்டேன். அல்லாஹ் நாடுனதுனால தான் நான் உங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடி இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாட்டம் இருந்தால் அல்லாஹ் என்ன அந்த குர்ஆனை உங்களுக்கு ஓதி காட்டிருக்க அல்லாஹ் நாடலைன்னா நான் ஓதி காட்டியிருக்கவே மாட்டேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடியதின் காரணத்தினால்தான் நான் உங்களுக்கு ஓதி காட்டியிருக்கிறேன், உங்களுக்கு நான் அறிவித்திருக்கிறேன் என்று அந்த குர்ஆனை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு இன்னொரு விஷயத்தையும் சொல்ல சொல்கிறான். இந்த குர்ஆனை நான் மாற்றிடுவேன், நான் புரட்டிடுவேன், இந்த குர்ஆனுடைய விஷயத்தை நான் இல்லாத நான் சொல்லிடுவேன், அப்படியெல்லாம் நீங்கள் விரும்புறீங்க. அப்படி அல்ல. ஃபகத் லபித்து ஃபீக்கும் உம்ரம் மின் கபிலிஹி, இதற்கு முன்னால் நான் உங்களில் சில ஆண்டு காலம் நான் வாழ்ந்திருக்கிறேன். 40 வருஷ காலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே வாழ்ந்திருக்கிறார்கள். மக்காவிலே வாழ்ந்து அவர்களே அவர்களை கூப்பிட்டு ஒரு பட்டம் கொடுத்தாங்க, சாதிக்குல் அமீன் என்றும் நேர்மையாளன் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவங்களுக்கு ஒரு பட்டத்தையும் அவர்கள் கொடுத்தார்கள். அவர்கள் நேர்மையை பார்த்துவிட்டு, அவர்கள் உண்மையை பார்த்துவிட்டு, நான் 40 வருஷம் இருக்க தானே செஞ்சேன், எனக்கு ஏதாவது தெரியுமா?
குர்ஆனை பற்றி நான் உங்களிடத்தில் வாழ்ந்தேன், நான் ஏதாவது எழுதியிருக்கிறேனா? இல்லை. எங்கேயுமே நான் படித்தேனா? பெருமானா சொன்னா 40 வருஷ காலம் மக்காவில் தான் இருந்தாங்க. ஒரு 2 வருஷம் எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போயிருந்தா அவர் வெளிநாட்டுக்கு போன இடத்துல எதையோ படிச்சுட்டு வந்துட்டாரு, அரபியை தெரிஞ்சுட்டு வந்துட்டாரு, குர்ஆனை அவர் இது பண்ணுறாருன்னு சொல்லியிருக்கலாம். நான் உங்களிடத்தில் தான் 40 ஆண்டு காலம் நான் இருந்தேன். அஃபலா தாக்கிலூன் லபித்து ஃபீக்கும் உம்ரம் மின் கபிலி, இதற்கு முன்பாக நான் உங்களிலே நான் வாழ்ந்திருக்கிறேன் சில ஆண்டு காலம். அஃபலா தாக்கிலூன், நீங்கள் அறிவுடையவர்களாக ஆக மாட்டீர்களா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கேட்கிறார். இது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த குர்ஆன் சம்பந்தப்பட்ட தவறான கொள்கைகளை இந்த மக்கத்து காஃபிர்கள் வைத்தார்கள். அதற்கு பதிலாகத்தான் இந்த மாதிரி ஆயத்துக்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறக்கி வைக்கிறார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை வழங்குகிற நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான.